முன்னவனே யானை முகத்தவனே முத்திநலம் சொன்னவனே தூய்மைச் சுகத்தவனே மன்னவனே ஐங்கரனே சங்கரனே செஞ்சடையன் சேகரனே துர்ப்பரனே நின்றால் சரணம். ஓம் திருமூலர் சாமியே சரணம். ஓம் வாழைத்தாயே வாராகித்தாயே எங்கள் குலதெய்வமே. ஓம் அன்பானவர்களே, ஆன்மீக மெய்யன்பர்களே, இன்று பெரிய புராணத்திலிருந்து ஒரு சிறு தொகுப்பை பதிவிட குருவருளும் திருவருளும் கூடியிருக்கின்றது. இன்று அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி, குரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் 17ஆம் தேதி, வளர்பிரதமை, கும்பராசிக்கு சந்திராஷ்டமம், நவராத்திரி ஆரம்பம், ராகு காலம் 1:30 3, நல்ல நேரம் காலை 10:45 11:45, மாலை 6:30 to 7:30 மணி நேரம், 7:30 மணி. உத்தமரை தாங்கிய தோள்கள் என்ற தலைப்பில் இன்று பதிவிட இருக்கின்றேன். திருப்பூந்துருத்தியில் தங்கி அப்பர் திருத்தொண்டுகள் செய்து வரும் நாளையில் பாண்டிய நாடு சென்ற சம்பந்தர் சமணர்களை வாதத்தில் வென்று பாண்டியன் கூன் நிமிர்த்தி சைவம் தழைத்தோங்கச் செய்து வந்து கொண்டிருக்கிறார் என்ற செய்தி எட்டியது. திருப்பூந்துருத்தி நோக்கி வரும் சம்பந்தரை வரவேற்க எண்ணம் கொண்டு அப்பர் அவ்வழியிலேயே அவரை சந்திக்கச் சென்றார். தம்முடன் வந்த அடியார்களை ஊரின் எல்லையிலேயே நிறுத்திவிட்டு அவர் மட்டும் தனியே சென்றார். அடியார் கூட்டம் பின்தொடர சிவிகையிலே வந்து கொண்டிருக்கும் சம்பந்தரை கண்டபோது இறைவனுடைய திருவருளை பூரணமாக பெற்ற அப்பெருமானை தாமும் தோளிலே தாங்க வேண்டும் என ஆவல் அவர் உள்ளத்தில் குமிழிட்டு எழுந்தது. யாரும் அறியாவண்ணம் அடியார் கூட்டத்தோடு கலந்து மெல்ல சிவிகையை நெருங்கி தாமும் ஒருவராக அதை தோளிலே தாங்கி சுமந்து வந்தார்.
திருப்பூந்துருத்தியை நெருங்கியதும் எல்லையில் தம்மை வரவேற்க கூடியிருக்கும் தொண்டர் குழாத்தைக் கண்டு அப்பர் வந்திருக்கிறார் என பெருமகிழ்ச்சி கொண்டார் சம்பந்தர். அவர்களை நெருங்கியதும் அப்பர் எங்கே என்று கேட்டார். அடியேன் இதோ இருக்கிறேன். உத்தமரை தோளிலே தாங்கி வரும் பாக்கியம் இந்த ஏழைக்கு இன்று வாய்த்தது என்று அப்பர் சிவிகையின் கீழிருந்து வெளிப்பட்டார். அதை பார்த்த சம்பந்தர் பதை பதைத்து விட்டார். சட்டென்று சிவிகையிலிருந்து கீழிறங்கினார். அபசாரம் அல்லவா செய்துவிட்டேன், நீங்கள் என்னை தாங்குவதா? மன்னிக்க வேண்டும் என்று இரு கைகளையும் கூப்பியவராய் நாவுக்கரசரின் பாதங்களில் விழுந்து வணங்க வந்தார். அப்பர் முந்திக் கொண்டு விட்டார். தம்மை நெருங்கும் முன்பு சம்பந்தரின் பாதங்களில் விழுந்து வணங்கினார். பெருமானே, இந்த பாக்கியம் எனக்கு கிடைக்க எத்தனை புண்ணியம் செய்தேனோ என்று அவர் பாதங்களை தொட்டு கண்களில் ஒற்றி கொண்டார். அடியார் மகிழ்ச்சி தாங்காது ஆரவாரம் செய்தனர். பின்னர் இருவரும் திருமடத்துக்கு திரும்பினர். சம்பந்தர் பெருமான் மதுரையிலே தாம் சமணர்களிடம் வாதிட்டு வென்றதையும் பாண்டியனின் கூன் முதுகு நிமிரச் செய்து சைவ சமயத்தில் அவர் மனதை ஈடுபடச் செய்ததையும் மற்றும் பாண்டிய நாட்டு தலங்களை பற்றியும் நாவுக்கரசருக்கு எடுத்துரைத்தார். அதை கேட்க கேட்க வாசிகருக்கு தாமும் அத்தலங்களுக்கு சென்று இறைவனை தரிசிக்க வேண்டும் என்ற பிரியம் உண்டாயிற்று. இரண்டொரு நாட்களுக்கெல்லாம் சம்பந்தர் தொண்டை நாட்டுக்கு புறப்பட்டு சென்றதும் நாவுக்கரசர் திருப்பூந்துருத்தியை விட்டு பாண்டிய நாட்டுக்கு புறப்பட்டார். திருப்பூந்துருத்தியை விட்டு புறப்பட்ட நாவுக்கரசர் தென் திசையாக பிரயாணப்பட்டு திருப்பத்தூர் அடைந்து புத்தூரீசரை பணிந்து வழிபட்டு பின்னர் திருவாலவாய் போய்ச் சேர்ந்தார். தமிழ் காத்த பெருமானான சுந்தரேஸ்வரரை தரிசித்து முளைத்தானை எல்லார்க்கும் என்ற பதிகம் பாடி எம்பெருமானை சிறப்பித்தார். நாவுக்கரசர் மதுரை வந்திருக்கிறார் என்ற கேள்விப்பட்டதும் பாண்டிய மன்னன் நின்ற சீர் நெடுமாறன் அமைச்சர் குலச்சிறையாரை அனுப்பி அவரை வரவேற்று உபசரித்தான்.
சம்பந்தர் மதுரை வந்திருந்தபோது நாவுக்கரசர் சமணர்களால் அடைந்த துன்பங்களை எடுத்துச் சொல்லியிருந்தார். பெரும் துன்பங்களில் இருந்து எம்பெருமான் திருவருளால் உயிர் தப்பி வந்த தாண்டக வேந்தனை தரிசிக்க வேண்டும் என எண்ணம் கொண்டிருந்தான் மன்னன். அவன் விருப்பத்துக்கு ஏற்ப விரைவிலேயே நாவுக்கரசர் பாண்டி நாடு எழுந்தருளினார். குலச்சிறையார் அப்பர் சுவாமிகளை பணிந்து அரண்மனைக்கு எழுந்தருளி அரசனின் விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என வேண்டினார். அப்பரும் அவர் வேண்டுகோளை ஏற்று அரண்மனைக்குச் சென்று அரசனுக்கும் அரசி மங்கையர்க்கரசிக்கும் அருள் செய்து மதுரையிலேயே சில நாட்கள் தங்கி தொண்டிலே ஈடுபட்டார். பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு திருப்பூவனம் சென்று பூவனநாதரை பதிகம்பாடி வழிபட்டு ராமேஸ்வரம் போய் சேர்ந்தார். ஸ்ரீராமனுக்கு அனுகரித்த ராமநாதரை தரிசித்து மனம் மகிழ்ந்தார். அங்கிருந்து புறப்பட்டு அப்பர் திருநெல்வேலியை அடைந்து நெல்லையப்பரை கண்டு தொழுது திருக்கானப்போர் சென்று தரிசனத்தை முடித்துக்கொண்டு புறப்பட்டார். பாண்டிய நாட்டிலே யாத்திரையை முடித்துக்கொண்டு சோழ நாடு வந்தடைந்த அப்பர் பெருமான் நேராக திருப்புகலூர் சென்று அவ்வூரிலேயே தங்கி திருப்பணிகளில் ஈடுபடலானார். தினமும் ஆலயம் சென்று இறைவனைத் தொழுது அநேக பதிகங்கள் பாடி வரலானார். இறைவனை பாடியும் உழவாரப் படை கொண்டு ஆலயங்களில் திருத்தொண்டு செய்தும் பக்தியில் பழுத்து வரும் அப்பரின் உள்ளத்தை பரிசோதிக்க ஈசன் விரும்பினார் போலும். புகழூர் ஆலயத்தில் உழவாரப் படை கொண்டு புல் பூண்டுகளை செதுக்குவதில் ஈடுபட்டிருந்த அப்பர் பெருமான் உழவாரத்தால் செதுக்கும் இடங்களில் எல்லாம் பொன்னும் மணியுமாக தோன்றச் செய்தார். உலகப்பற்றை துறந்த அடியாரான நாவுக்கரசர் சுவாமிகள் அவ்வாறு வெளிப்பட்ட பொன்னையும் மணிகளையும் ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. கூழாங்கற்களாகவே அவற்றை பாவித்து உழவாரத்தில் ஏந்தி சென்று திருக்குளத்திலே போட்டார். மேலும் அடியாரின் உள்ளத்தை தூய்மையை பரிசோதிக்க விரும்பிய இறைவன் விண்ணிலிருந்து நடன மாதர்களை அனுப்பி வைத்தார். கண்ணை கவரும் விதத்தில் பல வகையாக அலங்கரித்து கொண்டு வந்த அவர்கள் அப்பர் முன்பு நடனமாடினார்கள். உள்ளத்தை சுண்டி இழுக்கும் வகையில் அலங்கோலமாக ஆடை அணிந்து நடனமாடி இனிய குரல்களில் பாடி களிப்பிக்க முயன்றனர். அவரோ அப்பெண்களை கண்ணெடுத்தும் பார்க்கவில்லை. தம்முடைய திருப்பணியிலேயே ஈடுபட்டிருந்தார்.
தங்கள் முயற்சிகள் பலன் அளிக்காததைக் கண்ட அவர்கள் அப்பர் பெருமானை நெருங்கி அவரை அணைக்கவும் முயன்றனர். என்னை நெருங்க வேண்டாம், உங்கள் எண்ணம் என் விஷயத்தில் நிறைவேறப் போவதில்லை. ஆரூரில் கோயில் கொண்டுள்ள எம்பெருமானிடம் ஈடுபாடு கொண்ட என் சிந்தையை உங்களுக்கு ஆட்ட பாட்டங்களோ அலங்கோலங்களோ அசைக்க முடியாது என்று சொல்லி ஈசனை மனத்திலே தியானித்து பொய்மாயப் பெருங்கடலுள் என்னும் பதிகம் பாடினார். நாவுக்கரசரின் உள்ளத்தை தங்கள் மாயையால் கலைக்க இயலாதென்பதை உணர்ந்த தேவமாதர்கள் வெட்கித் தலைகுனிந்து அவரை பணிந்து தொழுது தங்கள் இருப்பிடம் திரும்பினர். நாவுக்கரசருடைய இறை பணி முடியும் காலம் நெருங்கியது. தினமும் புகழூரில் உறையும் எம்பெருமானை சேவித்து தம்மை ஆட்கொள்ளுமாறு மனம் கசிந்து உருக வேண்டினார். ஐயனே, போதும் இவ்வுலக வாழ்க்கை, உன் சேவடிகளில் என்று என்னை ஆட்கொள்ளப் போகிறாய் என்று நாள்தோறும் இறைவனை வேண்டி வந்தார். சித்திரை வந்தது. அன்று சதய நட்சத்திரம். வழக்கம் போலவே அன்றைய தினமும் நாவுக்கரசர் எம்பெருமானை தரிசித்து தம்மை ஆட்கொள்ளுமாறு வேண்டினார். எண்ணுகனேன் என்னும் திருத்தாண்டகம் அருளி உன்னடிக்கே வருகின்றேன் என்று பாடினார். இறைவன் தம் அடியாரின் விருப்பத்தை பூர்த்தி செய்தார். அப்பர் சுவாமிகள் எம்பெருமானின் திருவடிகளைச் சேர்ந்தார். பாண்டிய நாட்டிலே மணமேல்குடி என்றொரு ஊர். அவ்வூரிலே பிறந்த குலச்சிறையார் என்பவர் சிவபெருமானிடம் மிகுந்த பக்தி பூண்டவர். திருநீரும் ருத்ராட்சமும் அணிந்தவர் யாராக இருந்தாலும் அவரை சிவனடியாராகவே பாவித்து உபசரிப்பார். அவர்களுக்கு திருவமுது செய்வித்து மனமகிழ்வார். இறைவனிடம் அவர் அடியார்களிடமும் குலச்சிறையார் கொண்டிருந்த அன்பு அவருக்கு உயர்ந்த பதவியை தேடித்தந்தது. பாண்டிய மன்னனால் அமைச்சராக அவர் நியமிக்கப்பட்டார். மன்னன் நின்ற சீர் நெடுமாறனின் மனைவி மங்கையர்க்கரசியார் சிவபக்தி கொண்டவர். அவருக்கு அடியார்களிடம் அளவில்லாத அன்பு. ஆகவே குலச்சிறையார் அரசியாரின் அன்புக்கு பாத்திரரானார். நெடுமாறன் சமணர்களின் போதனைக்கு உட்பட்டு அவர்களுக்கு ஆதரவு அளிக்கத் தொடங்கினான். இதனால் நாட்டிலே அவர்கள் சமயம் பரவத் தொடங்கியது. சமணர்கள் ஆதிக்கம் செலுத்தி வருவதைக் கண்ட மந்திரியாரின் உள்ளம் வேதனை அடைந்தது. அரசனை விரோதித்து கொண்டு எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. உள்ளூர குமைந்து வந்த அமைச்சர் ஒரு நாள் அரசியாரிடம் உள்ளத்து வேதனையை வெளியிட்டு என்ன செய்யலாம் என யோசனை கேட்டார். அவ்வமயம் சம்பந்தப் பெருமான் சோழ நாட்டிலே சைவம் தழைத்தோங்க திருப்பதிகள் தோறும் சென்று இறைவனை பதிகம் பாடி தொழுது வரும் செய்தி அவர்களுக்கு எட்டியது. சம்பந்தரை பாண்டிய நாட்டுக்கு வரவழைத்து சமணர்களுடன் அவரை வாதிடச் செய்து நாட்டிலேயே சைவம் நிலைபெற செய்யலாம் என அவர்கள் முடிவு செய்தனர். அவ்வாறே சோழ நாடுக்கு சென்று சம்பந்த பெருமானை பாண்டிய நாட்டுக்கு வருமாறு அழைத்து வர தூதுவர்களை அனுப்பி சம்பந்தரும் அவர்கள் அழைப்புக்கு ஆதிக்கம் ஒழிந்து சைவம் தழைத்து வாதிலே தோற்ற சமணர்களை அமைச்சர் குலச்சிறையார் கழுவில் ஏற்றி தண்டித்தார். இவ்வாறு சமயத் தொண்டிலே ஈடுபட்டு வந்த குலச்சிறையார் வெகுகாலம் அநேக தொண்டுகள் செய்து முடிவில் மங்கை பாகனின் மலரடிகளைச் சேர்ந்தார். மிழலை நாட்டிலே பெருமிழலை என்று ஒரு ஊர். அவ்வூரிலே குறும்பர் என்னும் சிவபக்தர் வாழ்ந்து வந்தார். அடியார்களிடம் மிகுந்த அன்பு பூண்டவர் அவர். அடியார்களை அழைத்து வந்து அவர்கள் மனம் களிக்க திருவமுது செய்வித்து திரவியங்களும் கொடுத்து அனுப்பி வைப்பார். சிவனடியார்களிடம் அவர் கொண்டிருந்த அன்பு சுந்தரரிடம் அளவில்லாத பக்தியை உண்டாக்கியது. அப்பெருமானைத் தொழுது அவரை மனத்திலே நினைத்து வாயால் போற்றி புகழ்ந்து வந்தார். அனிமா முதலிய அஷ்ட சித்திகளும் அவருக்கு சித்தியாகின. இவ்வாறு இருந்து கொண்டு செய்து வரும் நாளில் சுந்தரர் திருவஞ்சை களத்திலிருந்து கைலாயம் செல்ல இருப்பதை தமது யோக பலத்தால் முதல் நாளே உணர்ந்தார் குறும்பர். சுந்தரர் கைலாயம் சென்ற பின்பு அவர் மட்டும் தனியாக பூவுலகில் வாழ விரும்பவில்லை. கண்ணிழந்த குருடன் போல் வாழ விரும்பாத குறும்பர் சுந்தரருக்கு முன்பே தாம் கைலாயம் சென்றுவிட வேண்டும் என்று எண்ணினார். எம்பெருமானை தியானித்து கொண்டு யோக சமாதியில் அமர்ந்து விட்டார். பிரம்ம கபாலம் யோக சக்தியால் திறந்து கொண்டது. குறும்பரின் ஆன்மா உடற்கூட்டை விட்டு கிளம்பி கைலாயநாதனின் திருவடிகளைச் சென்று அடைந்து அவற்றோடு ஐக்கியமாகிறது. காரைக்கால் நகரிலே ஆன்மீக மெய்யன்பர்களே, அன்பானவர்களே, இதன் அடுத்த பகுதியை நாளை பதிவில் பதிவிட இருக்கின்றேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு உங்கள் பொற்பாதங்களை எனது சிரம் தாழ்த்தி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.